Armstrong அண்ணன் கொலை வழக்கு.
அண்ணன் கொலை வழக்கு.
பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் Armstrong நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அப்பா Armstrong போல உடையணிந்து வந்த மகளைக் கண்டு அனைவரும் வியந்து உள்ளனர்.
Armstrong அண்ணன் கொலை வழக்கு. Armstrong அண்ணன் கொலை வழக்கு.
அண்ணன் கொலை வழக்கு.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்கோ ஏரி என்ன ஆச்சு?
என் கோலை என்ன ஆட்சி?
கொலை செஞ்சவன் சிறையில் இருக்கான்.
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்.
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்.
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்.
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்?
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்?
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்?
கொல்ல சொன்னவன் கண்டு இருக்கான்.
கண்டுபிடிச்சும் மனம் இல்லையா?
கண்டுபிடிக்க மனம் இல்லையா?
கண்டுபிடிச்சும் மனம் இல்லையா?
கண்டுபிடிக்க மனம் இல்லையா?
கைது செய்ய துணிவில்லையா?
கைது செய்ய துணிவில்லையா?
கைது செய்ய துணிவில்லையா?
கைது செய்ய துணிவில்லையா?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
காவல் நிலைய அருகினிலே,
காவல் நிலையம் அருகிலே,
காவல் நிலையம் அருகினிலே
காவல் நிலையம் அருகிலே
BSP தலைவர் படுகொலை.
BSP தலைவர் படுகொலை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.